ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்கிற love message என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன கார்டு வருதுன்னு பார்ப்போம். Love and relationship oracle deck எடுத்திருக்கேன். யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றின்னு பார்ப்போம். In my weakest moments I am tempted to call or text you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அவங்களோட வீக்கஸ்ட் மூமெண்ட்ஸ்லலாம் வந்து உங்களுக்கு கால் பண்ணணும், இல்லை உங்கள் கூட பேசணும், நீங்கள் கூட இருந்தால் அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த மெசேஜ் வந்து உங்கள் பர்சன் வந்து இன்னுமே உங்களை மறக்க முடியாமல் தவிச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறத காட்டுது. அவங்களோட மனசில் வந்து ஒரு நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, உங்களை நினச்சாலே அவங்களால தாங்க முடியல. அவங்க அடிக்கடி உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒரு விஷயம், ஈகோவா, பயமா, இல்லை சுச்சுவேஷனான்னு தெரியல, ஏதோ ஒரு விஷயம் காரணமாக அவங்க வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, உங்களோட பாசம் வந்து அவங்க கிட்ட இன்னுமே உயிரோட இருக்குது அவங்களுக்குள்ள. யூனிவர்ஸ் சொல்ல வர்றது இந்த ஒரு ஏதோ ஒரு வெயிட்டிங் எனர்ஜியில் இருக்கீங்க ரெண்டு பேருமே அப்படிங்கிறது தெரியுது. ஒரு டெம்பரரி செப்பரேஷனில் இருக்க மாதிரி தெரியுது. ஸோ இந்த வெயிட்டிங் பீரியட் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இடையில வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கான்டாக்ட் திரும்பவும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? பொறுமையாக இருங்க, அவங்க உங்களை தேடி வரத்துக்கான நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு நமக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகே, இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை Subscribe பண்ணுங்கள். Okay, thank you.